மாவட்டம் ஐயங்கார்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பேசிகிட்ருக்கோம். உங்களுக்கு விடுமுறை விட்டாச்சு, இருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டில் விளையாடிட்டு இருக்கிறதுக்கு பதில் இங்கே நம்ம ஒரு பிளேவே மெத்தடில் ரொம்ப அழகாக விளையாடவும் போகிறோம். அதே நேரத்தில் சில விஷயங்கள் கற்றுக்கொள்ளவும் போகிறோம். அந்த வகையில் முதல் முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போன்னா, படி நடி கண்டுபிடி. படி நடி கண்டுபிடி. பாய்ஸ் ஒரு கேங்கு, கேர்ள்ஸ் ஒரு கேங் இருக்கலாமா? இல்லை ரெண்டு கலந்து எப்படி பண்ண போகிறீங்க? பாய்ஸ் ஒரு கேங், கேர்ள்ஸ் ஒரு கேங். சூப்பர். சரி, இப்போ வந்து நம்முடைய கேமோட ரூல் என்ன அப்படின்னா, இதில் வந்து நிறையா சீட்டு எழுதி வச்சுருக்கோம். இந்த குரூப்லேருந்து ஒருத்தர் வரணும், யாராவது ஒருத்தர், ஓகேவா? வந்துட்டு இதில் இருக்கிற ஒரு சீட்டை எடுத்து அதை என்ன எழுதிருக்கணும் படிக்கணும் முதல்ல. அப்புறம் அது மாதிரி நடித்து காட்டணும். நீங்கள் நடித்து காட்டுறதை வச்சு அந்த வேர்டு என்னன்னு இவங்க கண்டுபிடிக்கணும். படி நடி கண்டுபிடி. ஃபஸ்ட்டு யார் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்களோ அவங்களா? அவங்க படிக்கட்டும், யாராவது ஒருத்தர். இப்போ என்னென்னா ரூல் அதுதாம்மா. இதுலேருந்து ஒரு சீட்டை எடுக்கிற, படிக்கிற, படிச்சுட்டு அதை நீ மூடி வச்சுட்டு அதை ஆக்ஷன்லாம் நடித்து காட்டணும். நீ நடித்து காட்டுறதை வச்சு இவங்க அந்த வேர்டு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பாய்ஸ் கேர்ள்ஸ் டீம்மா, சரியாம்மா? ரைட், ஆரம்பிக்கலாமா? ரெடி? ஆ எடு வா, நீ தான் வந்து நடிச்சு காட்டணும். இப்படி வா, இங்கே வா, இங்கே வா, மூடி வச்சுக்கோ. மைக் வேணுமா? வார்த்தைலாம் எதுவுமே சொல்லக்கூடாது, சைகையில் தான். சொல்லக்கூடாது. ஆமாம், அதை கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தையை அவங்க சொல்லணும், அது மாதிரி நீ நடிக்கணும், ஓகேவா? ம் இதுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கணும். செல்ஃபோன். இப்போ நீங்கள் தமிழ் சொல்கிறீங்களா இங்கிலீஷில் சொல்கிறீங்களா? இங்கிலீஷில். அப்புறம் 2 மார்க் தமிழில். தொலைபேசியா? கைபேசி. வெரி குட், வெரி குட். கைபேசி. ஃபோன். ஃபோனுக்கு என்ன ஸ்பெல்லிங்? வெரி குட். குட்பா, நல்லா அழகாக நடிச்சு காமிச்சிட்டோம், போ, ஈஸியாக போச்சு. சரி, அதை வச்சுங்கம்மா நீங்களே. இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து வாங்க, யாராவது ஒருத்தர், யாராவது ஒருத்தர் வாங்க, தயங்காத வா. என்ன இதெல்லாம் கேம் தானே, பார்த்துட்டு என்கிட்ட கொடுத்துரு. ஆ நீ செஞ்சிக்கினே இரு, அவங்க கண்டுபிடிக்கிறது சரி. இப்போ நீங்கள் சொல்லக்கூடாது.
தப்போ ரைட்டோ சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
ஆ வேற என்ன ஆக்ஷன் காட்டுறேன்?
கொஞ்சம் கரெக்டாக தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஸ்கூல். ஸ்கூல் கரெக்டாமா? வெரி குட், கிளாப் பண்ணிக்கலாம். பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் எத்தனை எழுத்து வருது? ப இல் லி இ கூ ட இம், 7 எழுத்து. ரைட்டு. இது பேர் 4 4 மார்க் எடுத்துட்டீங்க. பள்ளிக்கூடம் ஸ்கூலுன்னு இங்கிலீஷில் சொல்றீங்க. ஸ்கூல் இங்கிலீஷ்க்கு என்ன ஸ்பெல்லிங்? SCHOOL. Very good. இப்போ நீங்களா வா, யாரு? நம்ம தயங்கவே கூடாது. இதெல்லாம் கேம் தானே. இப்போ இதுக்கு குடு குடு குடு. நடி ட்ரை பண்ணி யோசிச்சு பாரு. இதுதான் இந்த கேம் வந்து க்ரியேட்டிவிட்டிக்கு தான். அதை பார்த்தோன்னே நம்ம எப்படி அதை ஆக்ஷன் பண்ணால் எதிரில் இருக்கிறவங்களுக்கு புரியும். டேய், அது என்ன நீ ஆக்ஷன் பண்ண? சூப்பர், ஏதோ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானுங்க. எலிஃபண்ட். எலிஃபண்ட் என்ன தமிழில்? இப்போ இது பார்த்துட்டு ஆ ஏதாவது யோசிங்க. போகிறதுக்கு தான் இந்த மாதிரி கேம் எல்லாமே நம்ம பண்ணுறோம். புரியுதா? தைரியமாக. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன ஒன்றும் பெருசாக ஜஸ்ட் ஒரு ஃபன்னு வேடிக்கை தான். கண்டுபிடிக்கிறோமா இல்லையா? இந்த தயக்கம் போகிறதுக்கு. சொல்லு. ஏப்பா என்னப்பா இது? அப்படியே என்ன இங்கிலீஷில் அம்ப்ரல்லா ஸ்பெல்லிங் சொல்லு. என்ன UMBRELLA umbrella. குடை. குடை எதுக்கு பயன்படுது? மழைக்கு வெயிலுக்கு நனையாமல் இருக்கிறதுக்கு, காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. Right, very good. அதுக்கு என்ன உனக்கு எக்ஸ்ட்ரா? யார் வேணாலும் கண்டுபிடிக்கலாமா? அது நல்லா பெஸ்ட்டு இருக்கு. பாத்துறியா? சூப்பர். அவனுக்கு தான் பாய்ஸ் 2 பேர் கொடுத்துருக்கோமா. காக்கா எப்படி கண்டுபிடிச்ச காக்கா? ஆ ஓ, காக்கா மட்டும் தான் மேலே பறந்தது. ஓ, மேலே பறந்தது வச்சு கண்டுபிடிச்சிட்டியா? Super super. சரி, காக்காக்கு என்ன இங்கிலீஷில்? க்ரோ. இதுக்கெல்லாம் மார்க் கொடுக்கணும் நம்ம முதல்ல. இது மட்டும் ஸ்பெல்லிங் சொல்லு. Super, very good. தப்பு இல்லை, இது ஒரு கேம் தானே.
அதுதான் இந்த கேமே வந்து அதை எப்படி ஆக்ஷனாக மாற்றுறதுன்றதை நீ தெரிஞ்சுக்கணும். அதுதான். வா, கொடுங்கம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து கூட யோசிங்க. ஏதாவது பண்ண முடியல பாரு. Very good. பார்த்தியா எவ்வளோ அழகா? இதான் ட்ரெயின் அப்படின்றது எப்படி ஆக்ஷன் காமிச்சா பாரு. தண்டவாளத்தில் அப்படி போகுது வளைஞ்சு வளைஞ்சு. சூப்பர். இதுவும் நீங்கள் தான். கண்டுபிடி எப்படி ஆக்ஷன் பண்ணலாம் பாரு. இன்னும் கொஞ்சம் பண்ணு. சூப்பர். எப்படி பசுன்னு கண்டுபிடிச்ச? அப்படின்னா பசுதான். சரி, அதுதான் இதுதாம்மா. அதாவது இந்த நம்ம கரெக்டாக அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்றது. மாடு திருப்பி அவன் அதே பண்ணுறான். அப்போ பொதுவாக மாடு கிடையாது, அப்போ வேறு ஏதோ ஒரு மாடு. சரி, முதல்ல பசு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா அப்புறம் எருது சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிருப்பான். கரெக்டாக? அதில் கொஞ்சம் இதுதான் நம்ம அந்த டைமுக்கு என்ன நம்ம வந்து நம்ம மைண்டில் அதை எப்படி வெளிப்படுத்துகிறோம் அப்படின்றது தான் நம்முடைய மிகப்பெரிய திறமை. Very good, super. புத்தகம் கரெக்டாக டக்குன்னு சொல்லிட்டான். புக்கு பற்றியா எவ்வளோ ஈஸியாக இருந்த மாதிரி. இது போய் பயந்துருந்தேன். நீ சொன்னால் உங்கள் கேர்ள்ஸே கண்டுபிடிச்சிட்டாங்க. சூப்பர். வா, அது பாரு, பார்த்துட்டு போ. ஆ வா, பண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. தமிழ் என்ன? டாக்டர் தமிழ் என்ன? மருத்துவர். Very good. பத்தியா எப்படி பாரு. இத்தனை சிங்கிளாக பண்ணதெல்லாம் எப்படி பண்ணிட்டான்? சிங்கிளாக, அதாவது அவன் இல்லை, அவன் கையை பிடிச்சோடனே மருத்துவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ மட்டுமே. கரெக்ட். ஸ்டெதஸ்கோப் இதுதான் நம்ம ஞாபகம் வரும். காதில் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு இப்படி பண்ணினா டக்குன்னு மருத்துவர் ஞாபகம் வரும்ல. அதுதான் ஞாபகம் யோசிக்கணும். ஓகேவா? Super, very good. கண்டுபிடிக்க முடியுதா பாரு. ஆ ம் ஆ உழவர். அதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன? வேற தமிழ்ல விவசாயி. Very good. உழவர் அப்படின்றதுக்கு மார்க் கொடுத்துடலாமா? சூப்பர். நீ ஏதாவது வச்சு கண்டுபிடி. மறைச்சேதுமா. ம் ம் சரிம்மா.
சூப்பர். யார் முதல்ல சொன்னது? சரி, ரெண்டு பேரும். யார் சொன்னம்மா? சஞ்சய் தான் முதல்ல சொன்னான். அவ சத்தமாக சொல்லாதுட்டான். சரி, இதுக்கு அடுத்தது ஒரு கேம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நான் வந்து கதையை தொடங்கு கதையை முடி, சரியா? இப்போ ஒருத்தர் வந்து இந்த இதில் எழுதியிருக்கேன், நான் 3 கதை எழுதியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக கதை சொல்ல வேணாம், அதுக்கு அடுத்தது என்ன இருந்திருக்கும் அப்படின்றது இது கற்பனை திறனுக்காக, சரியா? மூணுல யாரோ
ஒரு நாள் ரமேஷ் தோட்டத்தை சீர் செய்து கொண்டிருந்த போது ஒரு பெட்டி புதைந்து கிடப்பதைக் கண்டான்.
யார் இதுக்கு அடுத்தது தொடர்ச்சியாக யார் சொல்ல முடியும்? வந்து சொல்றியா? வா, எது வேணாலும் சொல்லலாம், இது கற்பனை தான்.
அந்த பெட்டியை கண்ட ரமேஷ் அந்த பெட்டியில் என்ன உள்ளது என்று பார்க்க ஆவலாக இருந்தான். பிறகு அந்த அவனுடைய வேலையை முடித்துவிட்டு அந்த பெட்டியை சுத்தம் செய்து திறந்து பார்த்தான். அதன் உள்ளே நிறைய பொற்காசுகளும் தங்க நகைகளும் இருந்தன.
வெரி குட், வெரி குட். டக்குனு உடனே நான் உண்மையிலே பாராட்டணும். நான் என்னமோ நினச்சேன் வேற ஒன்று சொல்லியிருப்பான்னு நினச்சேன். நான் பொற்காசுகளும் தங்க நகைகளுக்கும் பதில் வேற ஒன்று யோசிச்சிருப்பான்னு நினச்சேன். புத்தகங்கள் இருந்தனன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, காசு தான். Right, very good, creative.
கிளியுடன் தனது தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்த ரிஷி திடீரென அங்கு ஒரு கதவு திறப்பதைப் பார்த்தான்.
இதுக்கப்புறம் யார் வந்து சொல்லுவீங்க? இரு, ஒரு தடவை நான் மறுபடியும் படிக்கிற பாரு, டக்குன்னு அப்போ யோசிக்க பாரு. கிளியுடன் தனது தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த ரிஷி திடீரென அங்கே ஒரு கதவு திறப்பதை பார்த்தான். யோசிச்சு பாரு, அதில் அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? இல்லை கற்பனை நிறைய படம் பார்க்குறீங்களா? நிறைய நல்லா.
ரிஷி கதவு திறந்ததை பார்த்தபோது அவங்க அம்மா அங்கே இருந்தாங்க. தின்பண்டங்கள் நிறைய வச்சுருந்தாங்க. கூப்பிட்டாங்க, அதனால் ஓடிட்டான்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். கதவு திறப்பதை பார்த்தான். அப்போ வந்து அவங்க திடீர்னு யாருன்னு பார்த்தாங்க, அவங்க அம்மா அவங்க நிறைய தின்பண்டம் எல்லாம் வச்சுருந்தாங்களாம். சரி போய் சாப்பிட்டுலாம் போயிட்டான். வெரி குட், நல்லா ஆக்சுவலாக வேற மாதிரி இது சொல்லலாம்னு தோணுதாவா?
அந்த ரிஷி கதவை திறந்தவுடன் தன் நண்பனை விளையாட அழைத்திருந்தான். தன் நண்பன் வந்திருப்பானா என்று ஆவலோடு ஓடி பார்த்தான். ஆனால் அவன் நண்பன் வரவில்லையில் அவன் சோகத்துடன் திரும்பினான்.
சூப்பர், இவன் நல்லா யோசிக்கிறான் வித்தியாசமா. Very good. இப்போ யார் வேற யார்? இந்த முதல் கதை.
கடற்கரையில் கல்லை எறிந்தபோது சத்யாவிற்கு திடீரென கடல் நடுவிலிருந்து யாரோ தன் பெயரை அழைத்தது போல் இருந்தது.
இன்னொரு நான் படிக்கிறேன், கரெக்டாக தான் படிச்சிருக்கா, இருந்தாலும் நான் இன்னொரு சத்தமாக படிக்கிறேன். கடற்கரையில் கல்லை எறிந்த போது சத்யாவிற்கு திடீரென கடல் நடுவிலிருந்து யாரோ தன் பெயரை அழைத்தது போல் இருந்தது. நீ அதை வந்து ஒரு அந்த சீனை கற்பனை பண்ணணும். ஒரு சத்யான்றவங்க கடற்கரையில் ஒரு கல்லை போட்டே இருக்காங்க. இப்போ திடீர்னு யாரோ சத்யான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அதுதான் அந்த சீனு. இதை கற்பனை பண்ணும்பொழுது உனக்கு நிறைய விஷயங்கள் தோணும். ஒவ்வொருத்தரும் அது வந்து ஒரு 10 விதமாக மாற்றி சொல்லலாம், 10 விதமாக சொல்லலாம். கூப்பிட்டது யார், திடீர்னு கடல் நடுவில் அப்படின்னும் போது எப்படி வேணாலும் சொல்லலாம். கடல் நடுவில் ஒரு படகு சென்று கொண்டிருந்தது. அந்த படகிலிருந்து ஒருவர் அவருடைய உறவினராக இருக்கும் சத்யானுடைய உறவினர், என்ன சத்யா இங்கே பாரு அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். அல்லது வேற எப்படி சத்யான்ற ஒரு குரல் கேட்டிருக்குது, ஓகேவா? அது இன்னும் வேற எப்படி கதை சொல்லலாம். இதுதான் நம்ம யோசிக்க வேண்டியது, நம்முடைய கிரியேட்டிவிட்டி. இதுதான் வந்து நம்முடைய மிகப்பெரிய முக்கியமான விஷயம்.
சத்யா என்று அழைத்தபோது அவள் திடீரென திரும்பிப் பார்த்தாள். அவளது நண்பர் சத்யா என்று அழைத்திருந்தார்.
ஆக்சுவலாக அவள் வந்து சொன்னா, பட் இருந்தால் அவள் எப்படி யோசிச்சிட்டான்னா பின்னாடி இருந்து கூப்பிட்ட மாதிரி கேட்டான். ஆனால் இவ கடற்கரையில் கல் போட்டுட்டு இருக்கும்போது கடல்ல இருந்து, கடலுக்குள்ளேருந்து சத்தம் கேட்ட மாதிரி தோணுச்சு. புரியுதா? இப்போ வேற யார் சொல்றது? நீ வா.
சத்யா கல்லை எறிந்து கொண்டிருந்த போது அவளுடைய சகோதரர் கடலில் உள்நீச்சல் அடித்து கொண்டிருந்தார். அப்போது அவர் மேலே அப்போது அவள் பார்த்தாள். பார்த்து யார் என்று பார்த்தாள். அப்போது அவள் அண்ணன், இந்த இடத்தில் நிறைய சிற்பிகள் உள்ளது, வா நாம் எடுத்து விளையாடலாம் என்று அழைத்தான். சத்யாவும் ஆவலுடன் சென்றாள்.
சூப்பர். அதான் ஒரு பெரிய கிளாப் பண்ணி விடுங்க. நிறைய கற்பனை வளம் நிறையவே இருக்குது பாரு. அங்கே வந்து சிற்பி, கடற்கரையில் சிற்பி இருக்கிறது ஞாபகம் வந்து உடனே அவங்க அண்ணன் அங்கே வந்து நீச்சல் அடிச்சுட்டே இருந்தான், அவன் வந்தான். எவ்வளோ அளவுக்கு நம்முடைய கிரியேட்டிவிட்டி போகுது பாரு. நம்ம அதுதான், நம்ம எப்பவுமே நிறைய பார்த்து பார்த்து நம்முடைய மூளையில் தேக்கி வச்சுக்கிறோம். ஆனால் நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்ம யோசிக்கணும். இந்த கிரியேட்டிவிட்டி தான் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை திறன்களை கொண்டு வரும். டெசிஷன் மேக்கிங், முடிவெடுக்கும் திறன், அதுக்கப்புறம் வந்து பிரச்சனைக்கு தீர்வு காணும் திறன் எல்லாமே வரும். இப்போ நம்ம இன்னும் ஒரே ஒரு கேம் விளையாட போகிறோம். அது என்ன அப்படின்னா ஃபசில் வந்து அடுக்கிறது. ஓகேவா? இப்போ 2 பேருக்கும் நான் வந்து ஒரு ஒரு ஃபசில் தருவேன். யார் யார் நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ட்ரை பண்ணலாம். யார் வேகமாக முடிக்கிறீங்க? இப்போ இதில் இருக்கிற மேலே இருக்கிற அட்டைப்பெட்டியில் இருக்கிறபடி தான் அடுக்கணும். உனக்கு என்ன வேணுமோ வந்து எடுத்துக்கலாம். நீ எந்த பசில் நீ அடிக்க போகிற, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எது உனக்கு ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்கிறியோ, கேர்ள்ஸ் ஒன்று, கேர்ள்ஸ் ஒன்று, பாய்ஸ் ஒன்று எடுத்துக்கோ. இந்தா இரு, நீங்கள் அதை எடுத்துக்கிறியா? ஆ, நீங்கள் எதை எடுக்க போகிற பாரு. ஆ, எடுத்துக்கினியா? ரைட். ஆ, ரெடி ரெடி, ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ரவுண்டாக வச்சுக்கோ. ம்.
எப்படி நீங்கள் எழுதுறீங்கன்னு பார்ப்போம். முதல்ல அந்த அட்டைப்பெட்டியோட கவரை பார்த்தோம். எல்லாரும் கூட உட்காந்துன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அம்மா இதெல்லாம் தான் நம்ம அடுத்த வருஷம் பிரேக் டைமில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இது மாதிரி நான் வந்து பாதி பையனுக்கு தான் வீட்டில் வாங்கி கொடுத்தேன். இந்த ஒரு பாக்ஸ் வந்து அப்படியே அவனுக்கு விளையாடிட்டு இருக்குது. ஒன்று அவனுங்க க்ரியேட்டிவிட்டியும் வரும், அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏதோ விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு.
அப்படி ஏன்டா அடிக்கிறீங்க? அவங்க தனியா எடுப்பாங்க.
ஏய் பீமோட தலை,
ஏய் அப்படியே உட்கார்றா.
Ma'am finish ma'am.
Ma'am finish ma'am.
Finish ma'am. ஏய் அது கீழே இது அப்படி இருக்குது.
கையெடு. கையெடுமா டேய் வீடியோ.
இங்க பள்ளமும் மேலுமா வருதுல.
அது மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே லெவல் அப்படியே இதுங்க.
அந்த பொம்மை பாருங்கடா, அட்டைப்பெட்டியிலே இருக்குது பாரு, அதை பார்த்து.
Ma'am finish. சூப்பராக பண்ணிட்டீங்களே. ஒரு வேளை 3 6 7 பேர் இருந்ததால பண்ணிட்டீங்களோ?
இல்லடா, அந்த ரோஸ் கீழே வரணும். ரோஸ் பாரு, அட்டைப்பெட்டி பார்த்துக்கோ எப்படி இருக்குன்னு பாரு. அந்த அட்டைப்பெட்டியில எங்க வராங்கன்னு பாரு, ரோஸ் எங்க இருக்குன்னு பாரு.
இது எடுத்து மேலே. சூப்பர், ஈஸியாக இருந்தாம்மா. வெரி குட்மா. இது எடுத்தீங்களா?
ஆ, எடுத்துட்டு மேடம்.
அழகா அதே மாதிரியே.
எடுத்துட்டேன்.
சூப்பர், வெரி குட். முடிச்சிட்டிங்களாம்மா?
முதல்ல கலர் பார்த்துருந்தாலே நீங்கள் அப்பயே முடிச்சுட்டு. ரோஸ் எங்க மேலே இருக்கு?
ஆமாம், நீங்கள் கலரை வச்சு பாருங்க. Very good, super.
அவங்களுக்கும் அதே தான்.
அம்மா இன்னொன்று எடுத்தா ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா?
கையிறா.
அது உள்ள போட்டுரு. போட்டு வேற எடுத்துக்கோ, அது உள்ள போட்டுரு.
டான்ஸ் கலைஞ்சு இந்த வாட்டி கரெக்டாக.
இது வேறவா?
ஆமாங்க சார்.
சரி, ரைட்டு, முடிஞ்சிச்சா?
முடிச்சிட்டீங்களாடா?
Very good.
இருடா, வீடியோ.
சரி, இப்போ வாங்க, இந்த கேம் விளையாடலாம். மேம், அது எப்படி? டேய், பவுல் அடிக்கிற மாதிரி வெளில அடிச்சா பவுல் தானே? பண்ணுமா. அந்த மாதிரி ஸ்கிப் பண்ண மாட்டீங்களா? ரெண்டு பேரும் சூப்பராக இது பேக்கில் ஆடுறியே, சூப்பர்.